இடத்தில் கிடைக்கும்.
ரம்ஜான் ஆரம்பிச்சாச்சு, அதுக்கப்புறம் வந்து பிரியாணி, நோன்பு, அங்க குடுக்கிற கஞ்சின்னு இந்த அளவுக்கு ஒரு டாபிக் பேசுறதை தாண்டி tvk Vijay அவர்கள் இன்னைக்கு இஃப்தார் நோன்பு திறந்து வச்சாரு, அவர் போட்ட ஃபுட் இதெல்லாம் அப்படின்னு சொல்றதுதான் பயங்கர பயங்கர ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு டாபிக்கா போகுது. ஸோ ஒன்றும் இல்லை, சமூக வலைத்தளங்கள்ல எந்த ஒரு ஆப்பை ஓப்பன் பண்ணாலும் பரவாயில்லைங்க, அப்படியே பார்க்கணுமே அந்த பிரியாணியும் அந்த சிக்கன் 65வும் அங்க அந்த குடுக்குற அந்த சமோசா டேட்ஸ் அப்படின்னு எல்லா விஷயங்களும் உள்ள வந்துட்டு இருக்கு. அண்ட் அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா நோன்பு திறக்கும் போது அந்த ஃபுட் எடுத்துக்கிறது, அங்க அவங்க வாசிக்க வாசிக்க அதையும் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறத பத்தி அண்ணாமலை கிட்ட ஒரு விஷயம் கேக்குறாங்க. ஏங்க நோம்புலாம் திறந்து வச்சிருக்கிறாரு இவரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இஃப்தாரை திறந்து வச்சதை பத்தியும் அங்க வந்து சாப்பாடு போடுறதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அங்க வந்துட்டு அந்த மாதிரி நிறைய பாதுகாப்பு வீரர்கள் எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, சிஆர்பிஎஃப் அவங்க கூப்பிட்டு அப்பப்போ எனக்கு வாங்க பாதுகாப்புக்கு வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க. வெயில்ல வெளியில நிறுத்தி வச்சுட்டு பவுன்சருடைய பாதுகாப்பை அங்க நிகழ்ச்சி நடத்துறது சுத்தமா எனக்கு பிடிக்கல. சோ நீங்க என்ன வேணா பண்ணுங்க, யாரை வேணா கூப்பிடுங்க, பட் அவங்களுக்குன்னு ஒரு கிரேடு இருக்கு. ஏன் அவர் சொல்றாருன்னா சிஆர்பிஎஃப், சிஐஎஸ்எஃப் அப்படின்ற இந்த சில கேடர் எல்லாமே பாத்தீங்கன்னா ஹைலி ட்ரைன்டு ஃபோர்ஸஸா இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்துட்டு சப் இன்ஸ்பெக்டர் ரேங்க்லயும் இருக்காங்க. இவங்க எல்லாரும் வந்து ரொம்ப ஒரு பெரிய இடத்துல இருக்கிறதுனால இந்திய அரசாங்கம் அமைப்பு என்ன சொல்லுதோ அதை தான் கேட்கணும் அப்படின்னு ஒரு கோட்பாடுல இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு தலைவர்கள் அப்படின்னும் போது அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பா நம்ம போகணும் அப்படின்னு அவங்களும் வராங்களே தவிர, உங்களுக்காக அவங்க வரும்போது அவங்களுடைய அவங்க எதுக்காக வராங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்சமாவது வந்து நீங்க மதிக்க கத்துக்கணும். அவங்கள வந்து அசால்ட்டா ரொம்ப சிறுபான்மையா வந்து ட்ரீட் பண்ணாதீங்க, லைக் ரொம்ப கம்மியா அவங்கள ட்ரீட் பண்ணாதீங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ரேஞ்ச்ல இருக்கிற ஒரு பர்சன்ஸ் அவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. யாரை வேணா யூஸ் பண்ணிக்கோங்க, எப்படி வேணா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு இல்லாம யாரை வேணா யூஸ் பண்ணிக்கோங்க, பட் அவங்களுக்கான மரியாதையை கரெக்டா கொடுங்க அப்படின்றது தான் BJP Annamalai சொல்ற ஒரு நல்ல விஷயமாவும் இருக்கு. அவர் சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? இல்ல இல்ல எங்க தலை நல்லா தான் பண்ணாரு அப்படின்னு நினைக்கிறவங்களும் ப்ளீஸ் இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசலாம். ஸோ அவர் நோன்பு வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாரு. ஸோ பிரியாணி, மட்டன் பிரியாணி போட்டிருந்தாரு, சிக்கன், நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள். ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் பேட்டியும் கொடுத்திருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு. இது நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் என்ன நினைச்சீங்கன்றது ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பேசலாம். எல்லா விஷயத்தையும் குட்டி குட்டியா உங்களுக்கு வந்து சேர்க்கறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.